அனைவருக்கும் வணக்கம். எல்லார் கையிலையும் மொபைல் வந்துருச்சு. ஸோ அதற்கு உண்டான ஆபத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வகையில் வந்துக்கிட்டு சென்னை சாலிகிராமத்தை சேர்ந்த கல்லூரி மாணவியோட தற்கொலை தான் வந்து நம்ம பேச போகிறோம். ஸோ தற்கொலை வந்து பார்த்திங்கன்னா எதற்கும் முடிவாகாது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்வாக இருந்தாலும் சில கேவலமான மனிதர்களால் மிரட்டுறாங்க தெரியுமா? கேவலம் மனிதர்கள் வந்து ரொம்ப இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா மிரட்டுறாங்க. அதன் மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா வீணாக வந்துட்டு நமக்கு வந்துட்டு தற்கொலை வந்து ரொம்ப பேர் எடுத்துடுறாங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த பெண் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு அந்த பெண்ணோட பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்துட்டு மொபைல் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஸ்டா பேஜில் அவங்க வந்துட்டு ப்ரொஃபைல் பிக்சர்ஸ் இதெல்லாம் நம்ம அப்லோட் பண்ணுறோம், ஷேர் பண்ணுறோம், ரீல்ஸ்லாம் போடுறோம். அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வச்சுருக்கு. ஸோ அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு ஒரு மாணவன், அவனும் வந்து ஒரு கல்லூரி மாணவன் தான், பதினேழு வயசு தான் ஆகுது. அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாராம் அந்த பையன், அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை மாஃப் பண்ணிவிடுவாராம். இந்த மாதிரி ஆபாசமாக இருக்கிற ஃபோட்டோஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணோட பிக்சரை தலையை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு இவங்களை காமிச்சு வந்து மிரட்டுறது. இந்த பாரு நான் ஃபோட்டோவை இப்படிலாம் பண்ணிட்டேன், நீ வந்து என் கூட வந்து பார்த்திங்கன்னா ஆபாசமாக பேசணும், சேட் பண்ணணும், அப்படி சேட் பண்ணல அப்படின்னா இந்த ஃபோட்டோவை வந்துட்டு நான் எங்கே ஆன்லைனில் நான் வந்து அப்லோட் பண்ணி விட்டுருவேன், ஸோ நீ ரொம்ப கேவலப்பட்டு போவ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மிரட்டுறது. ஸோ தைரியமான பொண்ணுங்க அப்படின்னு சொல்கிறத விட கொஞ்சம் இதை பாசிட்டிவாக எடுத்துக்கணும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை என்னடா என்னடா பண்ணிக்கூட அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. ஏன்னா அது வந்து அவங்க கிடையாது. ஆனால் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் சைடில் இருக்கிற பசங்களுக்கு பொண்ணுங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கல்ச்சர் கல்ச்சர்னு பேசி ரொம்பவே பயமுறுத்தி வச்சுருக்கோம். ஸோ எங்கேயாவது இந்த ஃபோட்டோ போட்டுருவானோ, எங்கேயாவது இது பண்ணிவிடுவானோ அப்படின்னு பயத்தில் அந்த பொண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா உயிரை விட்டுருச்சு. சென்னையை சேர்ந்த பெண்ணு தான். ஸோ இந்த மாதிரிலாம் ஆபாசமாக வந்து பார்த்திங்கன்னா மிரட்டியிருக்கான். சரின்ட்டு அந்த பொண்ணு காலேஜுக்கு கடந்த இருபத்தஞ்சாந்தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா காலேஜுக்கு காலையில் போயிருக்கு. காலையில் போயிட்டு ஈவினிங்காக வீட்டுக்கு வந்து சீக்கிரமே வந்துட்டாங்க. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை தொட வந்த வந்த பொண்ணு வந்து பதட்டமாகவே இருந்தாங்க அப்படின்னு வீட்டில் சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்த உடனே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியே வந்திருக்காங்க. இவங்க என்னென்னு விசாரிக்கும் போது இந்த மாதிரி எங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுனா நான் வந்து சூசைட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கா, அவளை உடனே பார்த்தாகணும் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. எல்லாம் சேர்ந்து வந்து கதவை தட்டிருக்காங்க, திறக்கல. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சேர்ந்து கதவை உடச்சி பார்த்துருக்காங்க. உடச்சி பார்த்தா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சேரீனால் வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்கு. ஸோ அந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையோட என்ன சொல்ல வரேன், காவல்துறைக்கு இந்த விஷயம் போகுது. காவல்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொண்ணோட மொபைலை வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு நம்பர்லேருந்து சேட் வந்திருக்கு. சேட் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆபாசமான புகைப்படம் வந்திருக்கு. இதை பார்க்குறாங்க. சரின்ட்டு அந்த ஐடியை வச்சுட்டு அந்த ஐபி அட்ரஸ்லாம் செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடியில் அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருக்கு. சரின்ட்டு நம்ம போலீஸ்காரங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடி போய் செக் பண்ணும்போது அங்கே வந்து ஒரு கல்லூரி மாணவனோட நம்பரை காமிச்சிருக்கு. விஸ் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு இல்லவே இல்லைன்னு இருக்கான். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காந்திஜி அவர்கள் வந்துட்டு இந்தியாவை காப்பாற்றுறதுக்காகவும் பெண்களை காப்பாற்றுறதுக்காகவும் ஏகப்பட்ட என்ன சொல்ல வரேன் உண்ணாவிரதம் அஹிம்சையிலிருந்து நமக்கு வந்து நாட்டை மீட்டு கொடுத்தாரு. ஆனால் இங்கே காந்திஜி அப்படின்னு ஒரு பேரை கொண்ட ஒரு பையன்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வக்கரமான புத்திகள்லாம் பண்ணியிருக்கான். இந்த பொண்ணுக்கிட்ட மட்டும் பண்ணாமல் அஞ்சு பேர் கிட்டத்தட்ட ஃபேக் ஐடியே மொத்தம் அஞ்சு க்ரியேட் பண்ணி ஏகப்பட்ட பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆபாசமாக நீ என் கூட பேசலை அப்படின்னா நான் உன்னோட ஃபோட்டோவை போட்டுருவேன்னு பேசி வச்சுருக்காரு. ஸோ கடைசி வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் தெரியுமே, அதாவது தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக உண்மையை வந்து வர வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி வர வச்சதில் வந்து பார்த்திங்கன்னா ஒத்து ஒத்துக்கிட்டான் அந்த பையன் தான் அப்படின்னு. ஸோ இப்போ இந்த பையனை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி விசாரணை பண்ணிக்கிட்டு வர்றாங்க. விசாரணை என்ன, அவ்வளோதான், அந்த பையன் உறுதி நான் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு வயசு ஆகிறதுனால அதுக்கப்புறம் இதுக்கு உண்டான ப்ரொசீஜர்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொண்ணுங்கிட்ட இப்போ உள்ள இப்போ உள்ள கல்ச்சர் இந்த சொசைட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொபைல் வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொபைலுக்குள்ளே அடிமையாகி தான் இருக்கோம் அப்படிங்கிறதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. மொபைல் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பதினெட்டு இருபது வயசில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரோ ரேண்டமான ஒரு பையனோ பொண்ணோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஹாய் சொல்லி பேச ஆரம்பிக்கிறது செய்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சகஜமான விஷயமா இருக்குது. அதை சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி வந்து தப்பாக பயன்படுத்த நினைக்கிறாங்க. அப்படி தப்பாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணுங்க வந்து அந்த பொண் பெண் பிள்ளைகள் பெண் குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக அந்த விஷயத்த வீட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து ஒரு பையன் மிரட்டுறான், இந்த மாதிரிலாம் ஃபோட்டோவை போட்டுருவேன் மிரட்டுறான் அப்படின்னு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள். இந்த விஷயத்த நீங்கள் வீட்டிலலாம் சொன்னீங்க அப்படின்னா இந்த விஷயத்த ஒரு என்ன சொல்ல வரேன், ஒரு செகண்டில் வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்து உங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா சேஃப் ஆக்கிடுவாங்க. நீங்கள் வீட்டில் சொன்னால் வீட்டில் எதுவும் சொல்லுவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டே நீங்கள் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சூசைட் பண்ணுற எண்ணம் வந்து உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக வீட்டில் அவங்கள எப்பயுமே வந்து கைவிட மாட்டாங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட சப்போஸ் ஒரு பேருக்கு சொல்கிறேன், பக்கத்தில் காவல்துறை இருக்காங்களா, அவங்கக்கிட்ட கூட உங்கள் வீட்டில் கூட நீங்கள் வந்து நான் வீட்டில் கூட வீட்டில் இருக்கவங்க திட்டுவாங்க செய்வாங்கன்னா ஒரு போயிட்டு ஒரு காவலர்கிட்ட இந்த மாதிரி எனக்கு ஒரு மெசேஜ் வருது சார், இந்த மாதிரி ஜஸ்ட்டு நீங்கள் காமிச்சிங்கன்னா ஜஸ்ட்டு வார்ன் பண்ணி கூட வந்து விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீணாக வந்து பார்த்திங்கன்னா உயிரிழப்பை வந்து தவிர்த்துக்கோங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாகணும் அப்படின்னு வந்து அவசியமே கிடையாது. ஏன்னா அது வந்து நீங்கள் கிடையாது, உங்களுடைய ஃபோட்டோவை ஒருத்தன் கேவலமாக மாஃப் பண்ணி உங்களை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். அவன் இப்போ உயிரோட சந்தோஷமாக இருக்கான். ஆனால் தப்பே பண்ணாத நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரிழந்து போயிட்டே இருக்கீங்க. என்ன பிரச்சனையில் மாட்டினாலும் அதை தயவு செஞ்சு நீங்கள் வீட்டில் சொல்லுங்கள். வீட்டில் இவ்வளோ வருஷம் உங்களை படித்து ஆளாக்கி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்த உங்களுக்கு அவங்களுக்கு உங்களுக்கு வர்ற பிரச்சனையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஹேண்டில் பண்ண தெரியும். என்ன ஒரு ரெண்டு திட்டு திட்டுவாங்க, அதை வாங்கிக்கோங்க, அதில் வந்து தப்பே கிடையாது. நமக்காக தான் திட்டுறாங்க. நம்ம வந்து பேசுகிறதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஜில் வந்து சகஜம்தான், என்ன வேணால் பேசியிருக்கலாம். அதுக்காக மிரட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சட்டப்படி ரொம்பவே தப்பான விஷயம். உங்களை யாரும் அப்படி மிரட்டியும் பார்க்க முடியாது. இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், அவங்க உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு கேவலமாக சாகாதீங்க. தப்பு பண்ண நாய்ங்களாம் ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்குது.
நல்லா இருக்கிற பெண்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளாம் நல்லவங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சாகணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவசியம் வந்து கிடையாது. விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். ஏம்மா இந்த மாதிரிலாம் ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட என்கிட்ட ஏம்மா இந்த மாதிரிலாம் என்கிட்ட ஒரு பையன் இந்த மாதிரி தேவையில்லாம மெசேஜ் பண்ணுறான் செய்கிறான் அப்படின்னா தயவு செஞ்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா வருத்தப்படவோ அழுகவோ கோவப்படவோ எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு அவனை பிளாக் பண்ணிட்டு போயிருங்க. அதையும் மீறி உங்ககிட்ட வரான் அப்படின்னா ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. உங்கள் ஐடியை போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்காரணத்து கொண்டும் இந்த நியூஸ்லலாம் வந்து பெண்ணோட பேரை கூட போலீஸ் வந்து குறிப்பிடலை. ஸோ அந்தளவு கண்ணியமாக நடத்துவாங்க. தாராளமாக நீங்கள் போய் காவல்துறையை அணுகலாம். உங்களுக்கு சட்டப்படி வந்து அவங்க உதவி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் ஆக்குவாங்க. நன்றி, வணக்கம்.